Welcome to A K home kitchen. இன்றைக்கி நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா keeraivadai தான். குழந்தைங்கள்லாம் keerai சாப்பிட கஷ்டப்படுறாங்க, பெரியவங்க வரைக்குமே அது கஷ்டமாக தான் இருக்குது. இந்த டைப்பில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்துனா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். கருப்பு உளுந்தாக இருந்தால் ஒரு மூணுலேருந்து மூன்றரை மணி நேரம் ஊற வைங்க. இப்போது இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா கழுவிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஊறினாலே போதும், நல்லா மாவு நல்லா கிளம்பி வரும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு உளுந்து சேர்க்குறேன்னு நீங்களே பாருங்கள். ஊற வச்ச உளுந்து மிக்சி ப மிக்சி பவுலில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் கூட சேர்த்துக்கலாம். இதில் அரிசி மாவுலாம் சேர்க்க போகிறதில்ல, வெறும் உளுந்து மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் அரைக்கிக்குள்ளேயே சேர்த்து அரைச்சிருவேன், ஏன்னா பாப்பா கொடுக்குறதுனால சேர்த்தே அரைச்சிருவேன். பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கோங்க. இந்த இந்த அளவுக்கு மாவு நல்லா கிளம்பி வந்திருக்கு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து இந்த keeraivadaiக்கு வந்து நான் மெயினாக வந்து சேர்க்குற keerai வந்து முளைக்கீரை சேர்த்துருக்கேன். நீங்கள் சிறுகீரை அரைக்கீரை சேர்க்குறீங்கன்னா கீரையை மட்டும் சேருங்க, தண்டு பகுதி சேர்க்க வேணாம். முளைக்கீரை சேர்க்குறீங்கன்னா தண்டு பகுதி சேர்த்துக்கலாம். ஏன்னா முளைக்கீரையில் வந்து தண்டு பகுதி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சிறுகீரை அரைக்கீரைலாம் வந்து தண்டு பகுதி ரொம்ப வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நார் வரும். அதனால தான் நான் முளைக்கீரை தான் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வெங்காயம், ஜீரகம், மிளகுன்னு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரை நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். vadai சுடுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து vadai மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாவு கட்டியாக தான் இருக்குது. மாவு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியான மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக கூட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் அதில் சுத்தமாக அரிசி மாவே சேர்க்க போகிறதில்ல. இங்கே பாருங்கள், vadai வந்து எடுக்கிறதுக்கும் நல்லாவே வரும் உங்களுக்கு தட்டுறதுக்கு. நான் உளுந்து மாவில் செய்யறதுனால ஓட்டை போட்டு செய்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கடல மாவில் எப்படி keeraivadai சுடுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுவும் இந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து எண்ணெயை காய வச்சுட்டு நம்ம வடையை சுட்டு எடுக்க வேண்டியதான். எண்ணெய் நல்லா வந்து சூடு வந்துருச்சு. இந்த vadai வந்து டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதை போல் வந்து சுட்ட உடனே இந்த vadai சாப்பிட்ணும். ஏன்னா நம்ம keerai வந்து தண்ணி விடும். நமக்கு வந்து கீரைனாவே அதோட தன்மை வந்து தண்ணி விடுற தன்மை தான். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா கிறிஸ்பாக இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் வந்து அந்த கிறிஸ்பினஸ் போயிடும், சாஃப்டாகிடும் vadai, அவ்வளோதானே தவிர. ஆனால் vadai வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் இது கொடுத்து அனுப்பலாம். பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.